வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சிட்டி கதறிக்கிட்டு ரோகிணி கால் பண்ணுறாங்க. ரோகிணி ரோகிணி, அந்த கடையால் எனக்கு பிரச்சனை வருது, நீங்கள் கடையை யார் வச்சு விற்பீங்களோ ஒத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. என்ன சிட்டி, உங்களை நம்பி தான் நான் வந்து மனோஜ்ட்ட அவ்வளோ பில்டப்பாக பேசியிருக்கேன். இப்போ அந்த தகவல் கண்டிப்பாக அந்த ஆன்ட்டிக்கு போயிருக்கும், அதனுடைய பிரதிபலிப்பு இப்போ இருக்கும் அப்படின்னுட்டு இருக்கும்போதே ஃபோன் வெயிட்டிங் வராங்க விஜயா. உடனே ஃபோன் அட்டன் பண்ணி ஹலோ அப்படிங்கிறாங்க. என்னடி நினச்சிட்ருக்க, என்ன நினச்சிட்ருக்க, கடை உன் பேரில் வாங்கி வச்சுருக்கியாம, என் வீட்டுக்கார பணத்தில் நீ எப்படி வாங்கலாம் அப்படிங்கும்போது, ஆண்டி உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருந்துச்சு, எப்போ என்ன வீட்டை விட்டு வெளில அனுப்புனீங்களோ அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ரோகிணி நான் சொல்கிறது தான் கேட்கணும், நீ சொல்கிறது தான் கேட்கணும்னு சொன்னேன், அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. என்னடி நீ நான் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உனக்கெல்லாம் என்னடி மரியாதை, என்ன எந்த நிமிஷம் வெளியே அனுப்புனியோ அதோட முடிஞ்சது அப்படிங்கிறாங்க. உன்னை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்டி, நீ தர டிக்கெட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, இதுக்கு மேலே ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னா மேல்நாடியில் இருக்க பல்லும் சரி தான், கீழ்நாடியில் இருக்க பல்லும் சரி தான், உளுந்துரும் உளுந்துரும் உன் வீட்டுக்கார மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன், விழ வச்சிருவேன் பார்த்துக்க. அதுபோக நீ நடன பள்ளிக்கு போகணும் வரணும், வெளியே லாந்துவ, லாந்த முடியாது, ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ அப்படிங்கிறாங்க. விஜயா ரொம்பவே பயந்து போய் ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி, அந்த ரோகிணி ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறா அப்படின்னு சொல்லி நடந்ததை சொல்கிறாங்க. இவ்வளோ நடந்திருக்கா வீட்டில், ஏன்டா நீ ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படிங்கிறாங்க. என்னத்தை சொல்கிறது, வீட்டில் அவ்வளோ இதாயிருச்சு. இந்த ரோகிணி வந்து அவள் பேரில் கடையை வாங்கியிருக்கா வச்சுருக்கா அப்படிங்கும்போது அண்ணன் பணத்தில் இருக்கிறத அவள் எப்படி வாங்குவா, இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறாளா, அப்போ இந்த வேலையும் அவள் தான் பார்த்துருப்பா அப்படிங்கிறாங்க. எந்த வேலை அப்படிங்கிறாங்க. என் வீட்டில் ஒரு 2 லட்ச ரூபா காணாமல் போச்சு, அதை எடுத்தது ரோகிணி தான் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுது பார்வதி, அதுதான் காணாமல் போகலன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. காணாமல் போச்சு தான், அதை ரோகிணி தான் கொண்டு கொடுத்து கிடச்சிட்டுன்னு சொல்லுங்கள் ஆன்ட்டின்னு சொன்னான். நானும் சரி மீனா மேலே உள்ள பாசத்தில் அந்த குடும்பத்தில் வந்து எந்த ஒரியும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை பண்ணுதோ அப்படின்னு சொல்லி நானும் பெருமையாக நினச்சேன். ஆனால் அவள் எடுத்த பணத்தை வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சால் நம்ம உள்ளே போக வேண்டியிருக்குன்னு சொல்லி தான் இப்படி பண்ணியிருக்கான்னு இப்படி தான் தெரியுது. இந்த மாதிரி வேலைலாம் இவா பார்க்காளா? சரி ரைட்டு, அவள் உண்மையிலேயே மலேசியாவிலேருந்து தான் வந்தாளா, பணக்காரி தானா அப்படிங்கிறாங்க. ஏ பார்வதி, நீ தானே சொன்ன அவளை பணக்காரின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொன்னதாக சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் தேடி போய் கேட்கும்போது ரோகிணி பணக்காரியே கிடையாது, பக்கா லோக்கலு, சரியா, தன்னை பற்றி மிகப்படுத்தி 4 பேர்கிட்ட சொல்லுவாப்புல. அதுபோக என்னையுமே சொல்லணும்னு சொல்லிக்கிட்டாப்புல. இதான் உள்ளது, அதனால தான் சொன்னேன். அவளுக்கு ஒரு இமேஜுக்காக சொன்னேன். அந்த இமேஜை வச்சு அவள் வந்து இப்படி ஏமாற்றி கல்யாணம் முடிப்பான்னு எனக்கு தெரியாது, நீங்கள் முதல்ல கேட்டிருக்கலாம் அப்படிங்கும்போது பார்வதி உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டன்ற மாதிரி 2 பேரும் முழிக்காங்க. முழிச்சிட்டு பார்வதி வீட்டில் போய், பார்வதி நான் இவ்வளோ தானே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன், இவ தான் என் மருமக, இவ தான் என்னோடய ஆசை, இவ தான் என்னோடய கனவு அப்படிங்கிற அளவுக்கு இருந்தேன். ஆனால் அவள் வந்து இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டவளாக இருந்துக்கிட்டு நீ பணக்காரன்னு சொல்லி ஏன் ஏமாற்றணும் அப்படிங்கும்போது விஜயா சிரிக்கிறா. விஜயாவை பார்த்து சிரிக்கிறாங்க பார்வதி. நீ ஒரு ஆசை பிடிச்சவன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவள் அதுக்கு ஏற்றாப்புலையே ட்ராவல் பண்ணிட்டான். இதான் நடந்திருக்கு, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது விடு அப்படிங்கும்போது, இப்போ கடையை எப்படியாவது மீட்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, முத்து தான் வந்து அந்த சிட்டியை வந்து கடையை வைக்கக்கூடாமல் பண்ணி வச்சுருக்கானாம்ல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், அவ பேரில் கடை இருக்கும்போது எப்படி இவன் நடத்த முடியும், நாளைக்கு வேறு எதுவும் பிரச்சனை வராதா அப்படிங்கிறாங்க. அதை மனோஜெலாம் நினச்சிருக்கணும். நம்ம அப்பா பணத்தில் நம்ம கடையை ஆரம்பிக்கணும், நம்ம பேரில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கணும். இல்லை வீட்டில் சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். உன் பையன் குறுக்கு வழியில் போனான், குறுக்கில் வந்து நிற்கான், இதான் நடக்கு. என்ன முத்து மீனா வந்து இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, ரவியும் சுத்தி இப்படி செய்ய மாட்டாங்க அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, நீ சொல்லுது என்னமோ உண்மைதான், அந்த மீனாவை தான் ரொம்ப கஷ்டப்பட்ட வீட்டிலேருந்து வந்தா, இவெல்லாம் எனக்கு ஒரு மருமகளா அப்படின்னு சொல்லி ரோகிணியை வந்து ஸ்ருதியை தாண்டி நான் தலையில் வச்சுட்டு ஆடினேன். இப்போ நீ யாரடி நான் யாரடி நீ நானும் பேசுகிறேன், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவளை பற்றியே உண்மையை வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி தான் அப்பப்போ பிஸ்கட் போடுற மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்கு பிஸ்கட் போடுற மாதிரி எனக்கு வந்து அவள் 5000 10,000 தந்து ஆன்ட்டி ஆன்ட்டின்னு என் மனசு குளிர பேசியிருக்கான். அது போக இந்த மீனாவையும் முத்தையும் பற்றி எவ்வளோ ஏற்றி விட முடியுமோ ஏற்றி விட்டான். நானும் கேட்டுக்கிட்டு சில காலில் சலங்கை கட்டின மாதிரி டங்குனு கட்டி நங்குனு கட்டி நான் ஆடி தொலைச்சிட்டேன். இப்படி இருக்குது அப்படிங்கும்போது இப்போ மாதிரி மீனாவை புரிஞ்சுக்கிட்டே அப்படிங்கிறாங்க. போகிற போக்க பார்த்தா மீனாக்கிட்ட தானே ஒரு வாய் கஞ்சி வாங்கி குடிக்கணுமோ என்னமோ தெரியல, நீ சொல்லுற மாதிரி அந்த காலமும் நெருங்கி வரும் விஜயா. ரோகிணியை நீ முன்னாடியே நம்பியிருக்கக்கூடாது அப்படிங்கும்போதே பார்வதி, நீனு தானே நம்பின, நீ சொன்னதை தான் நான் நம்பினேன், இப்போ என்ன பண்ணேன், மனோஜ் வாழ்க்கை ரொம்ப போச்சு, இப்போ ஃபோனில் ரொம்ப ரஃப்பாக பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் பண்ணுறாங்க. செல்லு சுவிட்ச் ஆஃப்னு வருது. செல்லு சுவிட்ச் ஆஃப்லாம் வருது அப்படிங்க, ஆஃப் பண்ணி வச்சிருப்பா விடு பிறகு பேசு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோகிணிக்கு வேறு ஒரு ஃபோனில் இருந்து சிட்டிக்கு கால் பண்ணுறாங்க. சிட்டி, என்ன சிட்டி, நீங்களே அந்த கடையை விற்று தர மாட்டோம், நான் யார்கிட்ட கொடுக்குறது வைக்கிறது, எனக்கு அந்த கடையை விற்று அந்த காசு வேணும், என் பையனுக்கு அக்கௌண்ட்டில் போடணும் வேணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் ரோகிணி, என் தொழிலை கிட்டத்தட்ட அரைவாசி அந்த முத்து வச்சுட்டான். இப்போ வந்து நான் கடை விற்கிற விஷயத்தில் வந்து அவன் என்னைய வந்து ரோட்டில் ரொம்ப ஒரு மாதிரி பண்ணதுனால, வெளு வெளுன்னு வெளுத்ததுனால என்னைய நம்பி எவனும் நினைச்ச மாட்டான். ஃபைனான்ஸ் பண்ணதுக்கு ஃபைனான்ஸ் ஆளும் தராது, வாங்கணும்னு திருப்பி தர மாட்டான். ஆக என் தொழில் சுத்தமாக முடிஞ்சது, ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா கமிஷன் கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் அது பண்ணதுக்கு என் டோட்டல் தொழிலே முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கும்போது சிட்டி, எனக்கு இந்த உதவி மட்டும் பண்ண மாட்டீங்களா, நான் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் விற்கிற அமௌண்ட்டில் 1 கோடி ரூபாய்க்கு விற்கிங்கன்னா உங்களுக்கு 25 லட்ச ரூபா தர தயாராக இருக்கேன் அப்படிங்கும்போது சிட்டி, அப்போ நான் ஒன்று பண்ணுறேன் ரோகிணி, நீங்கள் 25 லட்ச ரூபா தரதாக இருந்தால் அந்த முத்து குடும்பத்துக்கு ஆகாத ஒரு பெரிய ஆள்கிட்ட தான் வந்து என்ன செய்யணும், இந்த கடையை கொடுக்கணும் அப்படிங்கும்போது அது யார் பார்ப்பீங்க அப்படிங்கிறாங்க. வேறு யார், உங்கள் மாமா வேலை பார்த்தார்ல அவருக்கு மேலே பெரிய ஆஃபீஸராக இருந்தார் அந்த வாசுதேவன். அந்த வாசுதேவனுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சுத்தமாக பிடிக்காது. அவர்கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்குது. அந்த வேலை செஞ்சு தான் சாப்பிடணும்னு அவருக்கு அவசியமே கிடையாது. ஆனாலும் கௌரவத்துக்கு வேலை பார்க்காரு. அவர்கிட்ட சொன்னோம்னா அந்த கடையை கண்டிப்பாக வாங்கிப்பார். நீங்கள் விற்க தயாராக இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. அவங்க யாராக இருக்காங்க, நான் விற்க தயாராக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நேராக சிட்டி போய் வாசுதேவன்கிட்ட பேசுகிறாங்க. வாசுதேவன் சொல்கிறாங்க, ரோகிணி கொடுக்க விருப்பம் இருந்துச்சுன்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோன் நடந்ததை சொல்கிறாங்க. அப்போது என்றைக்குன்னு கேட்டு சொல்லு சிட்டி அப்படிங்கும்போது, எங்கள் ஊரில் திருவிழா இருக்குது, திருவிழா முடிஞ்சோன்னு வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே சுதாவுக்கும் வாசுதேவனுக்கும் பயங்கர சந்தோஷம். இந்த அண்ணாமலை குடும்பத்தை நம்மளை கீழேயே தான் வச்சுக்கிட்டே இருக்கணுங்க, அப்படின்னா தாங்க நம்ம வருவாதி இருக்கும். நான் கூட அந்த ரோகிணி பிள்ளை பெரிய பணக்காரியோ அப்படி இப்படின்னு நினச்சிட்டேங்க அப்படிங்கிறாங்க. நீ வேறு சொல்லிட்ட, நானும் அந்த பிள்ளைய பணக்காரன்னு நினச்சேன். ஆனால் அந்த அண்ணாமலை குடும்பம் ஊர் பூரா ஏமாத்துது, அந்த குடும்பத்தையும் ஒருத்தி ஏமாத்திருக்கலன்னு சொல்லி ரொம்ப கக்காலமாக சிரிக்கிறாங்க வாசுதேவனும் சுதாவும். ரோகிணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இந்த விஜயா குடும்பம் இந்த முத்து குடும்பம்லாம் வந்து சேர்ந்து நம்மளை ஓவராக பண்ணிகிட்ருக்காங்க, இவங்களுக்கு ஒவ்வொரு ஆப்பாக வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரதிக்கும் தீபுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. திலீபன் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் விரும்புகிறீங்க, ரெண்டு பேருக்கும் பேச முடியாமல் இருக்கீங்களா, உங்களுக்கு யார் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தானே இருக்கீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் மேடம், என்ன பண்ணுன்னே தெரில, மாஸ்டர்கிட்ட தான் உதவி கேட்கலான்னு நினைக்கிறேன், மாஸ்டர் என்கிட்ட நல்லா பேசுவாங்க, பெரிய இடத்துல யாரும் இல்லை அப்படிங்கும்போது நான் உங்களுக்கு என்ன பண்ணுமோ பண்ணுறேன், நீ வந்து கூப்பிட்டு வாங்க ரதி அப்படிங்கிறாங்க. ரதியை கூப்பிட்டு நேராக ரோகிணி சொல்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே ரோகிணி ஏற்பாடு பண்ண வச்ச ஆட்கள் எல்லாமே சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சு வெளியூருக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அனுப்பி விட்டுட்டு அந்த தகவலை வந்து நேராக திலீபன் வீட்டுக்கும் ரதி வீட்டுக்கும் ரோகிணியே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு அவங்க வெளியூருக்கு அனுப்பிட்டாங்க. அனுப்புனது அவங்க நடன மாஸ்டர் விஜயா தான் அப்படிங்கிறாங்க. சரியான கோபத்தில் நிறைய ஆட்கள் வந்து விஜயா வீட்டை நொறுக்கு நொறுக்கு நொறுக்குதாங்க. நொறுக்குனோடனே மனோஜை பார்த்து என்னையா இங்கே யாரையா அப்படிங்கும்போது மனோஜுக்கு 4 பூசை கொடுக்காங்க, அண்ணாமலைக்கு 4 பூசை கொடுக்காங்க. கொடுத்துட்டு அதை வீடியோ எடுத்து அனுப்பி விடுதாங்க. ரோகிணிக்கு ஒரு ஆள் இப்படி நடக்கு ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னையாடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, நானும் கல்யாணமே பண்ணி வைக்கல போகல அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. நீ தான் பண்ணி வச்சுருக்க, அதான் ஃபோன் பண்ணி சொல்லுதாங்களே ரோகிணின்னு சொல்லி அப்படிங்கிறாங்க. ரோகிணி தான் அப்படி செஞ்சாளா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கால் பண்ணுறாங்க. ரோகிணி நம்பர் தான் சுவிட்ச் ஆஃப்னு வருதே, ரோகிணி வச்சு செய்யணும், விஜயா படத்தை கிழிக்கணுங்கிறதுக்காக தானே இப்படி செய்தாங்க அப்படிங்கும்போது விஜயாவுக்கு மேலும் கடுப்பாகுது. எப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் வீடு பூரா நொறுங்கி கிடக்கு. முத்து வராரு. பார்த்துட்டு அண்ணாமலைட்டு என்னப்பாச்சு அப்படிங்கும்போது, ரோகிணி தாண்டா இப்படி பண்ண வச்சுருக்கா, அந்த ரதின்னு ஒரு பொண்ணும் திலீபனா தீபனா அந்த பையன் விஜயாட்ட நடனம் படித்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டாங்களாம். அதை முடிச்சது விஜயா தான் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதை பண்ணி வச்சது வந்து விஜயா தான் சொல்லி ரோஹிணி சொல்லியிருக்கா. அப்படிங்கும்போது அப்போ உங்களுக்கு உண்மையிலே யார் பண்ணி வச்சா எனக்குன்றா தெரியும் அப்படிங்கிறாங்க விஜயா. விசாரித்த வகையில் ரோகிணி தான் பண்ணி வச்சு விஜயாவை கோர்த்து விட்ருக்காங்க. ஓ, நம்ம மேலே உள்ள கோவத்தில் இருந்த பொண்ணு பண்ணுதுன்னு நினைக்கேன். டேய் மனோஜ் ஃபோன் பண்ணி நீ பேசு அப்படிங்கிறா. நான் பேசலடா அப்படிங்கிறாங்க. டேய் இங்கே பாரு, உன் கடையும் உன்னை விட்டு போகிற அளவு தான் இருக்குது. சிட்டிகிட்ட நான் வந்து நெருக்கடி பண்ணி வச்சுருக்கேன். முறைப்படி அந்த ரோகிணி போனான்னா கடை உனக்கு வராது, அதனால் ஒழுங்காக பேசப்பாரு அப்படிங்கிறாங்க. டேய் அவள் பணக்காரியே இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு பேசி என்னடா செய்ய, கடையை விட நான் அதிகம் கடை வாங்கி வச்சுருக்கேன், போனாலும் எல்லாம் போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்போ அப்பா பணத்தில் ஆரம்பித்த கடையை இப்படி விடலான்னு பார்க்குறியா, பிரித்து மேய்ஞ்சிருவேன், ஒழுங்கு மரியாதையாக கடை வந்தாகணும் அப்படிங்கிறாங்க. டேய் முத்து நீ தாண்டா ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறாங்க விஜயா. நான் என்னம்மா பண்ண முடியும், நீ தாண்டா அந்த கடையை விற்காத அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கும்போது ரோகிணி பேரில் கடை இருக்குது, ரோகிணி வந்து மனோஜோட பொண்டாட்டி, இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், பேசாமல் மனோஜை சேர்ந்து வாழ சொல்லுங்கள் அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, அது ஒருபோதும் நடக்காது, என் வீட்டை வந்து நொறுக்கிறதுக்கு ஆள் அனுப்புவா, நான் விடவே மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு கடுப்பில் இருந்துருக்குறாங்க. முத்து அப்புறம் கடை விஷயத்தில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டில் ரூம் பார்த்து போயிடுறாரு. இங்கே சுதி ரவியும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. வீட்டை பார்க்குறாங்க. வீடு பாரு நொறுங்கி கிடக்கு, என்ன பார்க்கணுன்னா நடந்த கதையை மீனா சொல்கிறாங்க. மீனா சொன்னோன்னே ரெண்டு பேருக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுது, இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியா இருக்குது. அங்கே ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷம். அது சந்தோஷத்தை பார்த்துட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னடியோ மாப்பிள்ளை கால் பண்ணாரா அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளலாம் கால் பண்ணல, அவருக்கெல்லாம் சேர்ந்து வாழ்ந்த வாய்ப்புகளும் இல்லாமல் தான் இருக்குது. ஆனாலும் என்ன வந்து ரொம்ப ஓவராக பண்ண அந்த விஜயா வீடை நொறுக்கியாச்சுல அப்படிங்கும்போது மனுஷியாடி, அவங்க மூலமாக வந்த சொத்தை அவங்களுக்கு எதிராக விற்று கனமாக்கணும்னு நினைக்கிறேன், அவங்கள கஷ்டப்படுத்தி நீ சந்தோஷப்படணும்னு நினைக்கிற, ஒருத்தங்களை நம்ம கஷ்டப்படுத்தினா நம்மளும் ஒரு வகையில் கஷ்டப்படுவோம் முன்னாடி, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, அந்த முத்து மீன் அந்த வீட்டில் இருக்காங்க, எல்லோரும் என்னால் ரொம்ப சீரழியணும், அந்த விஜயா என்கிட்டே ஓவராக பண்ணால் நான் விடுவேனா, விடவே மாட்டேன், இந்த ரோகிணி யாருன்ட்டு நான் காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ ரோகிணி கிடையாது, அதுவே ஏமாற்றிக்கிட்டு இருக்க, நீ கல்யாணி, கல்யாணி என்ன உண்டோ அதுதான், தேவையில்லாமல் பண்ணாத, அவங்க கடையை அவங்ககிட்ட கொடு, மாப்பிள்ளை நீ பண்ண தப்பை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாருன்னா வாழு, அவங்க சொத்து வச்சுலாம் நீ பண்ணாத அப்படிங்கும்போது ஏம்மா உன் வேலை ஏதாவது பாரு அப்படிங்கிறாங்க. நான் பெற்றுப்புட்டேன், வேறு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பில் அவங்க கிருஷி போட்டு கோயிலை பார்த்து போயிடுறாங்க. ரோகிணி விஜயாவுக்கு அடுத்த ஆப்பு வைக்கணுமே, என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வித்யா கால் பண்ணுறாங்க. ஏய் என்னடி நினச்சிட்ருக்க, ஒன்று ஒன்றா நீ எங்கேயோ இருந்துக்கிட்டு பண்ணிகிட்ருக்க, அப்படிங்கும்போது எங்கள் ஊரில் தான் இருக்கேன், வேறு எங்கேயும் போவேன் அப்படிங்கிறாங்க. அந்த வீடு நல்லாவே முத்துக்கு தெரியும், நீ அங்கேருந்து வந்துக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறாங்க. ஓ ஆமாம் என்ன அப்படின்னு சொல்லி அம்மா கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை கால் பண்ணி வேறு இடத்துக்கு கூட்டி போயிடுறாங்க. அவங்க சித்தி வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் இருந்துக்கிட்டு தன்னோட கேம் ஆரம்பிக்கிறாங்க. விஜயாவோட நடன பள்ளியில் ஒரு அனுமதி வாங்கலை, அது போக அங்கே ஒரு வசதியும் செய்யலை அப்படின்ட்டு எல்லாத்தையும் கோர்த்து விடுதாங்க. விஜயா மறுநாள் வழக்கமான நடன பள்ளியில் போய் ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்போ அதிகாரிகள்லாம் வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு எந்த வசதியும் இல்லாமல் நீங்கள் நடத்துகிறீங்களா அப்படின்னு சொல்லி சீல் வைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. யார் உங்களுக்கு இது பண்ணா அப்படிங்கும்போது ரோகிணின்னு சொல்லவங்க வந்து தான் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, அவங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கும்போது மேலும் விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. அப்போ இல்லை அவள் எனக்கு ஆகாது, எங்கள் வீட்டை ஏமாற்றி கல்யாணம் முடிச்சிருந்தா அவள் பண்ணியிருக்கா போயிருக்கான்னு சொல்லி விஜயா வந்து சொல்கிறாங்க. ஏம்மா அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட இது, இதிலலாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, சரிதானா, நீங்கள் ஃபைனை கட்டுங்க, இல்லைன்னா நாங்கள் சீல் வைக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ சார் வரும் அப்படிங்கிறாங்க. இல்லை ஒரு 5 லட்ச ரூபா வரும் அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு என்ன செய்யனே தெரியல. விஜயாக்கிட்ட இருந்த ஒட்டுமொத்த நகையை விற்று அந்த விதையை முடிக்காங்க. இங்கே ரோகிணி மேலே மிகுந்த கடுப்பில் ஆகுறாங்க. நேராக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா, அந்த ரோகிணியால் எனக்கு பல இழப்பு, நான் அவளை சும்மா விட மாட்டேன், நீ அவளை ஏமாற்றி ஏமாற்றி பணம் வாங்கியிருக்கலாம், அந்த பணத்தை எனக்கு தா அப்படிங்கிறாங்க. உடனே வித்யா வேறு வழி இல்லாமல் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ஆண்டி, ரோகிணி என் ஃப்ரெண்டு தான், அவள் பண்ணுறது சமீபத்தாக பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. முதல்லையே உங்கள் பையனை வந்து பொய் சொல்லி கல்யாணம் முடிக்கும் போது நான் சொன்னேன், இப்படி ஒரு மாப்பிள்ளைக்கு நீ வந்து என்ன செய்ய வேண்டாம், பொய் சொல்லி கல்யாணம் முடிக்க வேண்டாம், உன் மொதல் வாழ்க்கையை சொல்லிட்டு கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னேன். ஆனால் அவள் கேட்ட பாடு இல்லை. இப்போ அவள் பண்ணுறான்னா எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படிங்கும்போது நீ அவட்ட கடன் வாங்கியிருக்கலாம் கொடுங்கும்போது, ஆண்டி அவள் தான் எனக்கு தரணும், நானாக வந்து இது பண்ணலை, அவள் வாங்கின கடனுக்கு நான் தான் வந்து ஜாமீன் போட்டிருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பேங்கில் போய் எல்லா தகவலையும் கேட்டு சொல்லிடுறாங்க. இங்கே விஜயாவுக்கு மேலும் கடுப்பாயிருது, ரோகிணி இவ்வளோலாம் பண்ணியிருக்காளா, கேடி வேலை பார்த்து வச்சுருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தாப்புல என்ன போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரோகிணி ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. சிட்டி கால் பண்ணி அவங்களுக்கு வந்து நல்ல நாள் வந்து வந்தோடனே தான் வாங்குவாங்களாம், அதுக்கு முன்னாடி எனக்கு செலவு காசு தேவைப்படுது ரோகிணி, எனக்கு வந்து நீங்கள் 25 லட்ச ரூபா தாரேன்னு இருக்கீங்க, இப்போ எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா தேவைப்படுது, நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்களேன் அப்படிங்கும்போது சிட்டி சாப்பாட்டு செலவுக்கே நான் ரொம்ப சங்கடப்படுதேன், அந்த கடையை விற்றா தான் பார்க்கணும், என்கிட்ட காசு இல்லை அப்படிங்கும்போது, இங்கே பாருங்கள் ரோகிணி, உங்களுக்காக பயங்கர ரிஸ்க் எடுத்து அந்த ஊரை விட்டே வந்துட்டேன், அந்த ஊரில் என்னால் இருக்க முடியல, முத்து என்னை அடிக்கடி பார்த்துட்ருக்கான், அவன் ரொம்ப கோவத்தில் திரியிறான், அப்படி இருக்கும்போது என்னால் ஒன்றும் பண்ண முடியல ரோகிணி, எனக்கு காசு ஏதாவது வேணும் அப்படிங்கும்போது காசு இல்லை, எங்கள் வீடை யார்ட்டையாவது அடகு வைக்க முடியுமான்னு பார்க்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது உங்கள் அம்மா வந்துடுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, வீடை உன் சௌகரியத்துக்கு விற்பியா, நான் அந்த கிறிஸ்துக்குள்ளே வீடை நான் தர முடியாது, வைக்க முடியாதுங்க. எம்மாங்க பாரு, கிறிஸ்துக்காக தான் அந்த சொத்தை நான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தவங்க சொத்தை விற்று அதை என் பேரனுக்கு கொடுக்க போறியா, அதை நான் சம்மதிக்க மாட்டேன், நீ எப்படி பண்ணுமோ பண்ணு அப்படிங்கும்போது, அம்மா அப்போ நீ ஒரு கதையும் பண்ண விட மாட்டியா அப்படிங்கிறாங்க. இப்போ பாருடி, மொதல் வாழ்க்கையை நான் வம்பாக்கிட்டேன் வம்பாக்கிட்டேன்னு நீ சொல்லுவேன், ரெண்டாவது வாழ்க்கையை நீ சரியே பண்ணலையே, கரெக்டாக உண்மையை சொல்லி நீ போயிருந்தா நல்லாவே இருந்திருக்கும். அப்படி வசதியான வீட்டில் கல்யாணம் முடிக்கணும் தான் என்ன அவசியம் இருக்குது? உனக்கு பிடிச்சமான நல்ல பையனாக பார்த்து ஒரு கஷ்டப்பட்ட பையனாக இருந்தாலும் கல்யாணம் முடிச்சிருந்தா நல்லா தானே இருந்திருப்ப, உள்ள நிலையை சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கம்மா. உன் வேலை ஏதாவது மட்டும் பாரு அப்படிங்கிறாங்க. என் சொல்ல நீ கேட்க மாட்ற, சொல் பேச்சு கேட்காதவங்களாம் ஒரு காலத்தில் என்ன பாடுபடுவாங்களோ அந்த பாடை நீ கண்டிப்பாக பாடுவ, வேணான்னு பாரு அப்படிங்கிறாங்க. என்னம்மா சாப்பிடுறதே சித்தி வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இரு, எப்பவும் நான் கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கேன், குறையும் பட்டு போகிறேன், சிதனாம இரு அப்படிங்கும்போது பார்லர் ஓனர் கால் பண்ணுறாங்க. என்ன ரோகிணி, நீங்கள் பார்லருக்கே வரலை, கணக்கு வழக்கையும் என்கிட்ட கொடுக்கல, 2 மாதமாக நீங்கள் ஒழுங்காக கணக்கு கொடுக்கல, ஒழுங்கு மரியாதையாக 2 நாளில் கணக்கு கொண்டு கொடுங்க, இல்லைன்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. மேடம் காசெல்லாம் என்கிட்ட செலவாயிருச்சு, இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை, லேட்டாக தான் தருவேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி, நான் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தேன், ஏகப்பட்ட பணத்தை நீங்கள் எடுத்து சாப்பிட்ருக்கீங்க, நீங்கள் பேசுகிற பேச்சும் சரி கிடையாது, நீங்கள் ஓவராக பண்ணீங்கன்னா உங்களை நான் ஸ்டேஷனில் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அந்த பணத்தை எல்லாமே எங்கள் அத்தாட்ட தான் கொடுத்து வச்சுருக்கேன், எங்கள் அத்தா அக்கௌண்ட்டுக்கு நான் மாற்றினது எல்லாத்தையுமே உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி மாதம் மாதம் ரோகிணி வந்து விஜயாவுக்கு அனுப்புனதெல்லாம் அனுப்புகிறாங்க. நேராக அந்த பார்லர் ஓனர் வந்து வீட்டில் பண்ணியிருக்காங்க. ஏம்மா, என் பார்லரை வந்து நடத்துனது உங்கள் மருமகா, மாதம் மாதம் என் பார்லர் பணத்தை பூரா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பியிருக்கா, பணம் வேணும் அப்படிங்கிறாங்க. இல்லையே என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறாங்க. உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு, எல்லா இதில் இருக்குது, மாதம் மாதம் அனுப்பியிருக்கா, இவ்வளோ பணத்தை மாதம் மாதம் சாப்பிட்டா நான் ஓனருக்கு என்ன லாபம் கிடைக்கும், ஒழுங்கு மரியாதையாக பணம் வரணும் அப்படிங்கும்போது பணமே இல்லை அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் எடுத்து கொடுக்காங்க. விஜயாவுக்கு என்னடா இவ இப்படி பண்ணிகிட்டே இருக்கா ஒன்று ஒன்றா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவம். மனோஜ், கடையை எப்படியாவது அவட்ட எழுதி வாங்கணும், நீ நாசுக்காக அவட்ட வாழுதுன்னு சொல்லி வர சொல்லு அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க, ஒரு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்போ வித்யாட்ட போய் இப்போ என்ன நம்பர் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த நம்பரை வாங்கி கால் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ பேசணுன்னு என்ன பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ரோகிணி, நான் ஒன்றும் நினைக்கல, சரி வா நம்ம சேர்ந்து வாழ்வோம், கடையை மட்டும் என் பேரில் எழுதி வச்சிரு அப்படிங்கிறாங்க. மனோஜ், நீங்கள் எந்த நேரத்தில் எப்படி பேசுவீங்க, எதுக்காக பேசுவீங்க எனக்கு தெரியும், நீங்கள் முட்டாளாக இருப்பீங்க, நான் இருக்க மாட்டேன், என் கூட சேர்ந்து வாழ்ந்தீங்களா வாழுங்க, கடை என் பேரில் தான் இருக்கும், சரியா, கடையை விற்கல, ஆனால் கடையை உங்கள் கூட எழுதி உங்களுக்கு பேரில் எழுதி வந்துட்டு அவளை இழிச்ச வேணாம் ஐயா இருக்க நான் விரும்பலை அப்படிங்கிறாங்க. உடனே ஃபோனை வச்சிடுறாரு. ஏம்மா அவள் ரொம்ப தெளிவாக இருக்கா அப்படிங்கிறாங்க. டேய் அப்படியாடா பேசணும், ரோகிணின்னு உன்னை பார்க்கணும் வைக்கணும் நேரில் பேசணும்னு சொல்லி போகணும் அப்படின்னு சொல்லி, அப்படியாம்மா நான் உடனே பேசுகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசுகிறாங்க. என்ன மனோஜ் உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்களா, அடுத்தாப்புல ஒரு வாப்பு வருது, தயார் நிலையில் இருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜுக்கு என்ன செய்யனே தெரியல, என்ன இப்படி பேசுதா அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே மனோஜுக்கு நிறைய கடை இருக்குது அப்படின்னு சொல்லி ரோகிணி இந்த வீட்டில் நல்லா இருக்கையில் விஜயாட்ட பேசியிருக்காங்க. அப்போ விஜயா என்ன செய்தாங்க, இந்த வீட்டை அடமானம் வைக்கவோ அல்லது விற்கிறதுக்கோ உனக்கு பவர் தரமா, விற்றுறாதம்மா, இது ஏன் வீடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு வீட்டில் வந்து நம்ம வந்து ஒத்தி கொடுத்துருக்கோம், அதனால் அடவு வைக்கணும்னா அடவு வைமா, உன் பேர்லேயே வை, நான் வச்சா தானே திருப்பதி சங்கடம், நீ சொன்னவன் பாரில் வச்சுருக்க திருப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி ரோகிணிக்கு பவர் கொடுத்துருக்காங்க. அந்த பவரை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆள்கிட்ட போய் வெயிட்டான அமௌண்ட்டுக்கு விற்கிறதுக்கு விலை பேசுகிறாங்க. விலை பேசும்போது அந்த இடத்த வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீட்டை பார்க்கறதுக்கு வீட்டுக்குள்ளே வராங்க. மறுநாள் வந்த உடனே வீட்டில் பார்த்துட்டு விஜயா யார் நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது, இந்த வீடை வந்து ரோகிணி விற்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் வீட்டை பார்க்க வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது விஜயாவுக்கு ஒன்றும் ஓடலை, என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி முடிக்கும்போது விஜயா என்னது இது, வீடு ஓம் பேரில் இருக்குது, ரோகிணி விற்கணும்னு சொல்லியிருக்கேன், என்ன நடக்குது அப்படிங்கும்போது, எங்க என்னை மன்னிச்சிருங்க, மனோஜ் வந்து ஓவராக கடனாக இருக்கும்போது அந்த கடனை எப்படியாவது அடைக்கணும் அத்தை ஆண்டி அப்படின்னு சொல்லும்போது நான் ரோகிணி நம்பிட்டேன். நம்பி நீ வந்து விற்றுக்க, நீ வந்து ஏதாவது பண்ணி இதை ரொட்டேஷன் பண்ணுமான்னு சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தேன். அதை வச்சு தான் அப்படி பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது முத்து ஏன் இப்படி பண்ணீங்க வச்சிங்கன்னு எல்லோரும் கேட்குறாங்க. விஜயாவால் ஒரு பதிலும் சொல்ல முடியல. அப்போ தான் சுருதி சொல்கிறாங்க, ஆண்டி இதெல்லாம் பிரச்சனை கிடையாது, நம்ம உடனே இதை நம்ம என்ன செய்யணும், இதை நிப்பாட்டணும் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச பத்திர ஆஃபீஸில் ஆள்கிட்ட பேசி கொண்டு போகிறாங்க. கூட்டி போய் அந்த கொடுத்த உரிமையை கேன்சல் பண்ணுதாங்க. பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு ரோகிணிக்கு சுருதி கால் பண்ணுறாங்க, போகலை. மனோஜ்கிட்ட இப்போ உள்ள நம்பர் வாங்கி பேசுகிறாங்க. ரோகிணி நீங்கள் தான் பெரிய அறிவாளி நினச்சிட்டு இருக்காதுங்க, உங்களுக்கு மேலே அறிவாளி உலகத்தில் இருக்க தான் செய்வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே நடந்ததை சொன்னோடனே சுருதி மேலே ரொம்ப கடுப்பாகி, சுருதி உன்னை விடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. முதல்ல உன் வாழ்க்கையும் நீ காப்பாற்றிக்க, என்ன நீ எங்கே இருக்க ஏது இருக்கன்னு நாங்கள் விசாரிச்சிட்டோம், நாளைக்கு நேரில் வரோம், நாளைக்கு நீ படுத்த பாட பாரு அப்படின்னு சொல்லி ரோகிணிக்கு சுருதி பேசுகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.